அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, மீண்டும் இன்று ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நமது நிகழ்ச்சியில் மௌலானா லாஃபீஸ் உஸ்தாஸ் முகமது முபாரக் ரஷாதி அவர்கள் மற்றும் மௌலானா லாஃபீஸ் உஸ்தாஸ் டாக்டர் சயீத் இப்ராஹிம் அல் புகாரி அவர்களை நாம் சந்திக்க உள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு உஸ்தாஸ்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இன்று ரமதான் பிறை மூன்று மூன்றாவது நோன்புக்காக நாம சகர் செய்ய இருக்கிறோம். இந்த வேளையில இன்றும் வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது இப்போ வந்து நம்ம ரமதான்ல இருக்கோம். இந்த ரமதானை அடைந்தும் சில மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் அலட்சியமான போக்குல ரமதானை தவற விட்டு நஷ்டமான ஒரு மனிதனா ஆகக்கூடிய சூழ்நிலையில சில பேர் இருக்கிறாங்க. இதை பற்றி நஷ்டத்தில் மனிதன் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே ரமதானுடைய அந்த சிறப்புகளை பற்றி நம்ம எடுத்து சொல்ல போறோம். எந்த மனிதன் அந்த ரமதான்ல ஒரு நஷ்டவாளி ஆகிறான், எந்த ஒரு சூழ்நிலையில அவன் நஷ்டவாளி ஆகிறான், இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது, அதை பற்றி நேயர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். இந்த சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியில் நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதர்கள் ரமலானுடைய மாதத்தை அடைந்து நஷ்டம் அடைகிறார்கள் என்றால் ரமலானுடைய மாதத்தின் மகத்துவத்தையும் சிறப்பையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அப்படி அவங்க புரிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த ரமலானுடைய மாதத்தை வீணடித்து விட மாட்டார்கள்.
ம்
ஏனென்றால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், வரப்புக யஹ்லுகு மா யஷா வ யக்தார் மா கான லஹுமுல் ஹியரத்து சுப்ஹானல்லாஹி வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன்.
ம்
மேலும் உங்களுடைய இறைவன் தான் நாடியதை படைக்கிறான், தூதராக தான் நாடியோரை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். இப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இல்லை. அல்லாஹ் மிக தூய்மையானவன், இவர்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று அல்லாஹு தாலா அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் அறுபத்தி எட்டிலே சொல்கிறான்.
சரி சரி.
அல்லாஹு தாலா இந்த உலகத்துல அவன் விரும்பியதை படைக்கிறான், எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்கிறான், அது அவனுடைய உரிமை.
ம் ம்
அவனுடைய தூது பணிக்காக வேண்டி மனிதர்களில் இருந்து சில தூதர்களை, ரசூல்மார்களை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான்.
ம்
அந்த ரசூல்மார்களிலும் சிலரை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான்.
சரி.
அதே போன்று மலக்குகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான்.
ம்
அந்த மலக்குகளில் ஜிப்ராஹில் அலைஹி ஸலாத்து வஸலாம், மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா சிறப்பாக்கி வைத்திருக்கிறான்.
சரி.
அதே போன்று சில இடங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த இடங்களில் மக்கமா நகரத்தையும் மதினமா நகரத்தையும் பைத்துல் மக்திஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் அல்லாஹு தாலா சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான்.
சிறப்பாக்கி. சரி.
அதே போலதான் அல்லாஹு தாலா பன்னெண்டு மாதங்களை படைத்து அந்த பன்னெண்டு மாதங்களில் மிக சிறப்பாக ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான்.
ம் சுப்ஹானல்லாஹ்.
எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு இதயம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமா.
இதயம் செயல் இழந்து விட்டால் அவனால் வாழ முடியாது. அதே போல இந்த பன்னெண்டு மாதங்களில் ரமலானுடைய மாதம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மாதங்களுடைய ஒரு இதயமாக இருக்கிறது.
ம். சரி.
அந்த ரமலானுடைய மாதத்தில் அவர்கள் அதிக நன்மைகள் செய்து கொண்டால் நிச்சயமாக இறைவனுடைய பொருத்தத்தையும் அன்பையும் பெற முடியும்.
ம்.
அந்த ரமலானை அவர்கள் நிராகரித்து விட்டால், அந்த ரமலானின் அமல்கள் செய்யாமல் விட்டுவிட்டால் நிச்சயமாக அவர்கள் நஷ்டமடைந்து விடுவார்கள்.
ம்.
ஆக ரமலானுடைய மாதத்துடைய இந்த முக்கியத்துவத்தை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் சொல்லித் தருகிறான்.
சரி.
அதே போன்று ரமலான் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை அதிகமான ஹதீசுகளில் நாம் கேள்விப்பட்டு வைத்திருக்கிறோம்.
ஆமா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதனுடைய தன்மை, அதனுடைய சிறப்புகள் தெரியாம போகும்போது அதை மனிதன் வந்து நிச்சயமா அலட்சியப்படுத்திட்டு போயிடுவான் இல்லையா?
கண்டிப்பாக இப்ப ரமலானுடைய சிறப்பை பத்தி பார்க்கக்கூடிய சமயத்துல அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், ரமலான் எத்தகையது என்றால் நேர்வழியை தெளிவுபடுத்தக்கூடிய, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய திருக்குர்ஆன் அந்த மாதத்திலே இந்த மக்களுக்காக வேண்டி நாம் வழங்கி இருக்கிறோம், அருளி இருக்கிறோம் என்று அல்லாஹு சொல்கிறான்.
ம். சரி.
அப்ப இந்த ரமலானுடைய மாதம் மிக முக்கியமான மாதம் என்ற காரணத்தினால் அந்த முக்கியமான மாதத்தில் இந்த சமுதாய மக்களுக்காக மிக முக்கியமாக நேர்வழி காட்டக்கூடிய அந்த வேதத்தை அல்லாஹு தஆலா இறக்கி அந்த மாதத்தை சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறார்.
சரி.
வேதம் இறங்கிய மாதத்தை நாம் எப்படி சிறப்புப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சிந்தித்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அதே போன்று இரண்டாவது சிறப்பாக நாம் பார்க்கும் பொழுது, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய அருள் வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது.
ம்.
அருள் வாசல்கள் திறக்கப்படுகிறது என்றால் அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அந்த மனிதர்களுக்கு வழங்குகிறான்.
சரி.
அப்படி வழங்கக்கூடிய சமயத்தில் சில மனிதர்கள் அந்த அருள் பாக்கியத்தை உதறிவிட்டு அவர்கள் வழிகேட்டிலே செல்லும் பொழுது அல்லாஹு தஆலா அவர்களை நஷ்டத்திலே அப்படியே விட்டு விடுகிறான்.
ம். சரி.
ஆக அருள் வாசல்கள் திறக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது.
ம்.
அதே போன்று சொர்க்கத்துடைய வாசல்கள் திறந்து வைக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது.
சுப்ஹானல்லாஹ்.
அதே போன்று இன்னொரு ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான் விலங்கிடப்படுகிறார்கள் என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
ம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். சரி. சரி.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த மாதத்துடைய அந்த மகத்துவத்தை அவர்கள் புரிந்து கொண்டால் நிச்சயமாக தங்களை மனிதர்கள் நஷ்டத்தில் ஆக்கிக் கொள்ள மாட்டார்கள்.
ம்.
அல்லாஹ் தாலா மனிதனை படைத்து விட்டு அப்படியே விட்டுடலை.
ம்.
அல்லாஹ் என்ன செஞ்சா, அவன் படைத்ததற்கு பிறகு இந்த மக்கள் சரியான வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காக நபிமார்களை அனுப்பி விட்டிருந்தான்.
ம்.
நபிமார்களுடைய வருகை மட்டும் போதாது இந்த மக்களுக்கு என்பதை நபிமார்களுக்கு ஆதரவாக திருக்குர்ஆனை, அதாவது வேதங்களை கொடுத்தான் அல்லாஹ் தாலா.
ம்.
அதன் அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் தாலா இறக்கி அருளினான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த குர்ஆனை நாம் அந்த மாதத்தில் ஷஹ்ரு ரமதான், ரமதான் என்ற மாதத்தில் இறக்கணும்.
ம்.
ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர் வழி காட்டுவதற்காக. இது எல்லா மனிதர்களுக்கும் அப்படின்னு.
சரி. ம்.
அதே மாதிரி இந்த ஒரு மாதம் என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாதம், தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக.
சரி.
ஏன்னா இந்த நோம்பினுடைய நோக்கத்தையே அல்லாஹ் என்ன சொல்றான்னா, லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னு சொல்றான்.
ம்.
சூரத்துல் பக்ராவிலே இரண்டாவது அத்தியாயத்திலே நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனம். நான் எதற்கு இந்த நோன்பை உங்களுக்கு பிடிக்க சொன்னோம் அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு தக்வாவுடைய இரையச்சம் உடையவர்களாக மாற வேண்டும் அப்படின்றதுதான்.
ம். ம்.
அப்ப நம்ம வருடம் முழுக்க எவ்வளவோ பாராமுகமாக நம்முடைய உலக வாழ்க்கையில மூழ்கி போயிடுறோம்.
ம்.
ஆனா இந்த மாதம் வந்து நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறது.
ம்.
இந்த பரிசுத்தப்படுத்தக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டவர்களுக்கு தான் கிடைக்குமே தவிர மற்றவங்களுக்கு அதை வந்து உதாசீனப்படுத்தி நஷ்டம் அடையக்கூடிய சூழ்நிலை உருவாகிரும். அது மட்டும் இல்லை, பன்மடங்காக்கப்பட்ட நன்மைகள் கிடைக்கும்.
மாஷா அல்லாஹ்.
சாதாரண நாட்களில் நீங்கள் தொழுவதை விட ரமதானுடைய நாட்களில் நீங்கள் அந்த நன்மை செய்தால் பத்து மடங்கிலிருந்து எழுநூறு மடங்கு வரைக்கும் கூலி கிடைக்கிறது.
ம். சரி.
இப்படி ஒரு அதிகமான பன்மடங்காக்கப்பட்ட நன்மை கிடைக்கக்கூடியத ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இதை இழந்தால் என்ன ஆகும்? நமக்கு மிகப்பெரிய நஷ்டம் கிடைக்குதா இல்லையா?
நஷ்டம் தான். ஆமா.
அதே மாதிரி நோன்பு எனக்கு உரியதுன்னு அல்லாஹ் தாலா மாறுதட்டு சொல்கிறான். இது என்னுடைய வணக்கம். ஏன்னா இஹ்லாஸான ஒரு இபாதத், இரையச்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு இஹ்லாஸான மன தூய்மை உள்ள ஒரு இபாதத்.
ம். சரி.
அதனால எனக்கு மட்டும் தான் தெரியும் நீ நோன்பு இருக்கிறியா இல்லையா அப்படின்றது.
ஆமா.
அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்கு இறைவனுக்கும் அடியானுக்கும் உள்ள தொடர்பு படுத்தக்கூடிய அந்த ஒரு இபாதத் என்பதனால் நோன்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் அல்லாஹ் கொடுத்து இதற்கு கூலியை நானே வழங்குகிறேன் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தாலா.
சரி.
அது மாதிரி நம்ம செய்யக்கூடிய எத்தனையோ பாவங்கள், கடல் அளவு பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மாதம் அந்த மாதம். இந்த மாதத்துல நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல கேட்டா அவன் தாராளமாக அல்லாஹ் தாலா எத்தனையோ பேர்களை அல்லாஹ் தாலா மன்னித்துக் கொண்டிருக்கிறான், நரகத்திலிருந்து விடுதலை செய்து கொண்டிருக்கின்றான்.
ம். சரி.
இவ்வளவு பெரிய பாக்கியங்கள் அனைத்தும் இந்த ஒரு மாதத்தில் நமக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னா, இந்த மாதத்தில் ஒருவன் சரியாக அதை பயன்படுத்தாமல் தவறினால் நிச்சயமாக அவனுக்கு நஷ்டம்தான் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா சொர்க்கத்துல கூட தனி வாசல் யாருக்கு இருக்குன்னு சொன்னா இந்த நோம்பாளிகளுக்கு என்று இருக்கிறது.
நோம்பாளிகள்.
ரையான் அப்படின்ற இந்த வாசலுக்கு முன்னாடி என்று சொல்லப்படுமாம்.
ம்.
எல்லாரும் முன்னாடியும் மலக்குமார்கள் சொல்வார்களாம், நோன்பாளிகள் யார் இருக்கிறா அப்படின்னு.
ம்.
நோன்பாளிகள்லாம் எந்திரிச்சு வாங்க அப்படிங்கும்பொழுது மற்றவங்களுக்கெல்லாம் இந்த இதுல அனுமதி இல்லை, நோன்பாளிகள் மட்டும் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்களாம்.
ம். சரி.
இப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு தனி ஒரு பெரிய ஒரு அரசாட்சியில ஒரு அரண்மனையில மன்னருடைய உத்தரவின் பேர்ல ஒரு பிரத்யேகமாக தனி ஒரு மதிப்பு கிடைக்குதுன்னு சொன்னா எவ்வளவு முக்கியமான ஒரு பாக்கியம்.
ம்.
அந்த பாக்கியம் இழக்கப்படுகிறது எப்போன்னு சொன்னா மனிதன் பாராமுகமாக இருக்கின்ற பொழுது, இதை சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிற பொழுது.
ஆமா. ம்.
ஆயிரம் மாதங்களை விட அதிகமான நன்மையை தரக்கூடிய விசேஷமான ஒரு இரவு இருக்கு இல்லையா, லைலத்துல் கத்ருடைய இரவு.
ஆமா. ஆமா.
அந்த இரவு வேற எந்த மாதத்திலே இருக்குதா?
இல்ல.
இந்த மாதத்துல தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
ம்.
அந்த ஒரு நாளுடைய இபாதத்தை நமக்கு நம்முடைய வாழ்நாளெல்லாம் போதாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நமக்கு நன்மை கிடைக்கும்.
ம்.
ஆனா இவ்வளவு பெரிய பாக்கியங்களையும் இழப்பது மனிதன் நிச்சயமாக நஷ்டத்தில் போவதற்குரிய அறிகுறிகள்.
சுப்ஹானல்லாஹ். ம்.
ஒரு நாள் வேலை செய்தால் ஒரு மாதம் வேலை செய்த கூலியை யாரும் தரமாட்டார்கள்.
சரி.
ஆனா இவ்வாறு ஒரு முதலாளி தருகிறார் என்றால் அவரை எவ்வளவு பெரிய கொடைவள்ளல் என்று மக்கள் சொல்வார்கள்.
ஆமா.
அவரிடம் எவ்வளவு பரிவாக நடந்து கொள்வார்கள், அவருடைய வேலைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும்.
ம். ம். சரி.
மனிதன் இந்த உலகத்திலே சராசரியாக அறுபது வருடம் வாழுகிறான்.
ம்.
அதாவது எழுநூத்தி இருபது மாதங்கள் வாழுகிறான்.
ம். சரி.
உலகில் வாழ்நாள் முழுவதும் இறைவனை வணங்கினால் எழுநூத்தி இருபது மாதங்கள் மட்டுமே அவனால் வணங்க முடியும்.
சரி.
ஆனால் ரமலானில் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவில் ஒரு மனிதர் வணங்கிவிட்டால் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால் கிடைக்கும் நன்மையை காட்டிலும் கூடுதலான நன்மையை அந்த ஒரு இரவில் நின்று வணங்கியதை மனிதர்கள் அடைந்து கொள்வார்கள்.
ம். சரி.
உதாரணத்திற்கு ஒருவர் ஆயிரம் மாதம் இரண்டு ரக்காத்துகள் தொழுது வந்தால் கிடைக்கும் நன்மையை விட இந்த ஒரு இரவில் இரண்டு ரக்காத் தொழுவதற்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கிறது.
சரி.
அதே போல அந்த இரவுல அல்லாஹும் தஆலா மலக்குமார்களையும் அனுப்பி வைத்து நமக்காக வேண்டி அவர்களை துஆவும் செய்ய வைக்கிறான்.
ம்.
மலக்குகளிலே மிகச் சிறந்தவர்களாக ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலம் அவர்களுடைய தலைமைக்கு கீழ் மலக்குமாருடைய கூட்டங்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்து அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் அமல் செய்யக்கூடியவர்களுக்காக, நன்மைகள் செய்யக்கூடியவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள்.
ம். ம். சரி.
ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பாக்கியங்களை கொண்டதுதான் இந்த ரமலானுடைய மாதம்.
ம்.
இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி நான் இதற்கு முன்னால் சொல்லக்கூடிய சமயத்திலே கூட ஒரு கருத்தை சொன்னேன்.
ம்.
சொர்க்கத்துடைய வாசல்கள் திறந்து வைக்கப்படுகிறது, நரகத்துடைய வாசல்கள் அடைக்கப்படுகிறது.
ஆமா.
இதனுடைய கருத்து என்ன? ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன என்ற கருத்தை நாம் பார்க்கும் பொழுது நாம் நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, மேலும் சொர்க்கம் செல்வதற்கு வாய்ப்புகளை இந்த ரமலான் மாதம் நமக்கு ஏற்படுத்தி தருகிறது.
சரி.
இப்ப நரகத்திலிருந்து தப்பித்து சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த வழியை தரக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தை மனிதர்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்?
ம்.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒருவர் நன்மைகள் செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா அவருடைய சிறிய பாவங்களை மன்னிக்கிறான்.
சொல்லாது. ம்.
மேலும் அவருடைய சிறிய வணக்கங்களை கூட பன்மடங்கு ஈடு இணை இல்லாத பெரிய ஒரு நன்மையாக அல்லாஹ் பெருக்கி தருகிறான் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
சரி.
ஆக ஆதமுடைய மக்களை வழிகெடுத்து எப்படியாவது பாவங்களை செய்ய வைத்து அவர்களை நரகவாசிகளாக ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் ஷைத்தானுடைய ஒரே குறிக்கோள்.
ம்.
ரமலானுடைய மாதத்தில் அடியார்கள் பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் மன்னித்து விட்டால் ஷைத்தானுடைய எல்லா முயற்சிகளும் தோல்வி அடைந்து விடுகிறது.
சரி.
அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தை நஷ்டத்திற்குரிய மாதமாக என்ன செய்து விடக்கூடாது, செலவழித்து விடக்கூடாது.
சரி. மாஷா அல்லாஹ். ரமதான் மாதத்துடைய சிறப்பு என்னன்னு தெரிந்தாதான் அதை நம்ம முழுமையா பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவோம். அந்த மாதிரி இருக்கும்போது தான் மனிதர்கள் வந்து நஷ்டத்துல இல்லாம இந்த மாதத்தை அடைந்தோம் நஷ்டப்படாம ஈடேற்றம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமதான் வந்து விளங்குது அப்படின்னு சொல்லி அருமையா கூறியிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு பாடலுக்கு பிறகு மீண்டும் நாம சந்திப்போம்.
ரமதான் மாதத்து சிறப்பை அறிந்து ரஹ்மான் கிருபை அடைந்திடனும். அருட்கொடையாக அவனால் வழங்கும் ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடனும். ரமதான் மாதத்து சிறப்பை அறிந்து ரஹ்மான் கிருபை அடைந்திடனும். அருட்கொடையாக அவனால் வழங்கும் ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடனும். புனித நோன்பை நோட்டிட வேணும், புடம் போட்ட தங்கம் ஆகிடனும், புடம் போட்ட தங்கம் ஆகிடனும். இடிய தொழுகை முப்பது நாளும் வழங்கும் நன்மையை வாங்கிடனும், வழங்கும் நன்மைகள் வாங்கிடனும். சஹரின் நேரம் மலக்குகள் கூறும் வாழ்த்துரை நம்மை சூழ்ந்திடனும், வாழ்த்துரை நம்மை சூழ்ந்திடனும். விழிப்புடன் இருப்போர் பேர்களை சொல்லி நன்மையின் ஏடு நிறைந்திடனும். ரமதான் மாதத்து சிறப்பை அறிந்து ரஹ்மான் கிருபை அடைந்திடனும். அருட்கொடையாக அவனால் வழங்கும் ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடனும். இருப்பதை கணித்து இரண்டரை வீதம் ஏழையின் வரியை கொடுத்திடனும், ஏழைகள் வரியை கொடுத்திடனும். பொறுப்புடன் இதிலே கவனம் கொண்டு வரியவர் தமக்கு அளித்திடனும், வரியவர் தமக்கு அளித்திடனும். தருமம் தானம் இரண்டிலும் சிறந்த தானத்தை செய்து சிறந்திடனும், தானத்தை செய்து சிறந்திடனும். நபிகள் வகுத்த நெறியிலே தாராள எண்ணம் இருந்திடனும். ரமதான் மாதத்து சிறப்பை அறிந்து ரஹ்மான் கிருபை அடைந்திடனும். அருட்கொடையாக அவனால் வழங்கும் ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடனும்.
லைலத்து கதிர் இரவு முழுவதும் அல்லாஹு திக்ரில் மூழ்கிடணும், அல்லாஹு திக்ரில் மூழ்கிடணும். தலைமேல் சுமந்த பாவ சுமைகள் சரிந்தே வீழ்ந்திட அழுதிடணும், சரிந்தே வீழ்ந்திட அழுதிடணும். விலை மதிப்பில்லா அல்லாஹ்வின் கருணை வருவதை ஏற்று மகிழ்ந்திடணும், வருவதை ஏற்று மகிழ்ந்திடணும். பெருநாள் தொழுகை மலக்குகளோடு தொழுதே இன்பம் பெருகிடணும். ரமதான் மாதத்து சிறப்பை அறிந்து ரஹ்மான் கிருபை அடைந்திடணும். அருட்கொடையாக அவனால் வழங்கும் ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடணும். ரமதான் மாதத்து சிறப்பை அறிந்து ரஹ்மான் கிருபை அடைந்திடணும். அருட்கொடையாக அவனால் வழங்கும் ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடணும். ரமதான் மாதத்து சிறப்பை அறிந்து ரஹ்மான் கிருபை அடைந்திடணும். அருட்கொடையாக அவனால் வழங்கும் ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடணும். ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடணும். ஆயிரம் நன்மைகள் நிறைந்திடணும்.
அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாம் இணைந்திருக்கின்றோம். சரிங்க உஸ்தாத், சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில இன்று வந்து நஷ்டத்தில் மனிதன் அப்படின்ற தலைப்பின் கீழ் யாரு ரமதானை அடைந்தும் அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் வந்து நிச்சயமாக நஷ்டமடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில இந்த தலைப்புல சில விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொண்டு வரோம். இப்படி இருக்கும்போது எப்படி நம்ம வந்து ஒரு நஷ்டவாளியா இல்லாம ரமதான்ல லாபம் அடையக்கூடிய மனிதனா எப்படி நம்மள மாற்றிக்கொள்றது, எப்படி இந்த ரமதான்ல நம்ம கல்லா கட்டுறது, அதை பற்றி நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க.
மிக அருமையாக சொன்னீங்க. ரமதானை வந்து பலனுள்ள வழியில் கழிக்கிறது, வியாபாரிகள் எப்படி கல்லா கட்டுறது அப்படின்றத கோடிட்டு காட்டினீங்க.
ம் ம்
உண்மையிலேயே அதுதான், ஒரு மனிதனுக்கு எந்த காலத்துல லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதோ அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம்.
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க.
காற்று கண்டிப்பா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்.
ம்
அதன் அடிப்படையில தான் இந்த ரமதானுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கொண்டு சஹாபாக்கள், நல்லடியார்கள் எல்லோரும் வரிந்து கட்டி கொண்டு என்ன செஞ்சிருவாங்க, நன்மைகளை செய்ய வேண்டும் என்று ஆர்வத்தோடு சென்று விடுவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்
இன்னும் நல்லடியார்கள் என்ன என்ன செய்வாங்களாம், ரமதான் முடிந்த ஆறு மாசமா ரமதான் முடிஞ்சிருச்சே முடிஞ்சிருச்சேன்னு வருத்தப்படுவாங்களாம்.
ம் ம். ம்.
அடுத்த ஆறு மாசம் ரமதான் வரப்போதே நான் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு அதனுடைய திட்டமிடுதலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்களாம்.
ம்.
அந்த அளவுக்கு அந்த மாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.
ம்.
இதுல ஒரு சின்ன ஒரு செய்தி ஒரு அறிவிப்புல வருது. சஹாபாக்கள் வந்து ரமலான் வருவதற்கு ஆறு மாசத்துக்கு முன்னாலேருந்து துவா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
கண்டிப்பா
எப்படியாவது ரமலான் அடைஞ்சிடணும் இந்த வருஷம்,
ம்.
கண்டிப்பா.
ரமலான் அடையாம போயிடக்கூடாதுன்ட்டு.
ம்.
ரமலான் முடிச்சிட்டு திரும்ப ஆறு மாசம் துவா செய்வாங்களாம், நாங்க செஞ்ச நன்மைகள் எல்லாமே இறைவா நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லி அவ்வளவு பரிவோடு துவா செய்வாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
இப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடி அடையிறதையும் அல்லாட்ட கேட்டிருக்காங்க.
ம்.
அதை அடைந்து நன்மை செய்த பிறகு அந்த நன்மைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக வேண்டி ஆறு மாசம் துவாவும் செஞ்சிருக்காங்க.
ம்.
ம்.
சரி.
அதே போலதான் நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான், இந்த துவா வந்து அதிகமா ஓதி இருக்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். சரி.
எப்படியாவது ரமலானை அடைஞ்சிரணுங்கிற அந்த நோக்கத்துலதான் நல்லடியார்கள் இருந்திருக்கிறாங்க.
சரி.
ரஜபையும் ஷாபானையும் கண்மணி நாயகம் பரக்கத்தாக ஆக்கி கூடிய இறைவான்னு கேட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி. சரி.
ரமலானை அடைய வைப்பாயாகன்னு கேட்டாங்க.
ம்.
ரமலானையும் பரக்கத்தை கொடுன்னு கேட்கல.
ம்.
ஏன்னா ரமலான் தன்னகத்தே பரக்கத்தை கொண்டு இருக்கிறது. அதனால இறைவா எங்களை அடைய வைப்பாயாக, அடைஞ்சிட்டாலே போதுமானது, நம்ம பரக்கத்தை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாயிரும்.
ம். ம்.
அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ் வருது.
ம்.
அத்தாக்கும் ரமலானு ஷஹுர் பரக்கத்தின் அப்படிங்கிறாங்க.
ம்.
ரமலான் வந்து விட்டால் அது அபிவிருத்தி நிறைந்த மாதம்னு ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க.
ம்.
இன்னொரு ஹதீஸ்ல ஷஹருன் அதீமுன், மகத்தான ஒரு மாதம், ஷஹருன் முபாரக்குன், பரக்கத்து பொருந்திய மாதம் உங்களிடத்திலே அது வந்துவிட்டது என்று இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க.
ம். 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 சரி.
இந்த ஹதீஸை வச்சு பார்க்கும் பொழுது ரமலானுடைய மாசம் அபிவிருத்தி நிறைந்த மாசம், அது இயற்கையிலே அபிவிருத்தி நிறைந்த மாசமா இருக்குது.
சரி.
எந்த அடிப்படையில அபிவிருத்தி நிறைந்த மாசம்னா எந்த அமல்களை செய்தாலும் எல்லாவற்றிலும் பன்மடங்கு நன்மை தரக்கூடிய விஷயத்துல அபிவிருத்தியா இருக்குது.
ம். சுப்ஹானல்லாஹ். ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அதிகமான நன்மைகளை நமக்கு கொள்ளையடிக்கக்கூடிய அந்த மாதத்தை அதை நாம் அடைவதற்குரிய பாக்கியத்தை தர விடாமல் தடுக்கக்கூடிய சில காரியங்கள் இருக்கு.
சரி.
அதுல மனிதன் ஈடுபட்டான்னு சொன்னா அவன் முழுமையாக அதை அடைந்து கொள்ள முடியாது அந்த நன்மைகளை.
ம். என்ன காரியம் சார்?
அதுல முக்கியமான ஒரு என்றால் மனிதன் அந்த நேரத்தை வீணடிப்பது.
சரி.
இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
ம். ம்.
மனிதன் கை சேதத்தில் இருக்கிறான், நஷ்டமாளியாக இருக்கிறான் அல்லாஹ் சொல்றான்.
ம்.
எதனால் அப்படின்னா அது காலத்தை பற்றி பேசக்கூடிய அந்த வசனம்.
ம்.
காலத்தை வீணாக்கியவன் எப்போதுமே நஷ்டமாகத்தான் ஆகுவான்.
ம்.
ஒரு வியாபாரி வியாபாரத்தில் கடையை திறந்து வச்சுட்டு கடையில வியாபாரம் பண்ணாம வெளியில போயிட்டாங்கன்னு வைங்க, என்ன ஆகும்?
ம். ம்.
கடை வியாபாரம் சரியா நடக்காது, கல்லா கட்ட முடியாது நீங்க சொன்ன மாதிரி.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி இந்த ரமதானை அடைந்து கொண்டு ரமதான்ல சரியான முறையில என்ன செய்யணுமோ அந்த இபாதத்துகளை செய்யாம நேரத்தை வீணடித்து, இந்த காலத்துல பார்க்கிறோம், கை தொலைபேசிகளை வைத்துக் கொண்டு அதிலேயே நேரம் போய்விடுகிறது.
ம். ஆமா. ம்.
சமூக வலைதளங்களில் உள்ள நுழைந்தேன்னு சொன்னா ஒவ்வொரு வீடியோவா பார்த்து பார்த்து காணொளிகளை கண்டு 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 அப்படியே அதிலே நேரத்தை செலவழித்து விடுகிறார்கள்.
ம். சமூக வலைத்தளம் வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி ஆயிருச்சு இப்ப.
ஒரு பெரிய கண்டிப்பா ஆமா மூழ்கி விடுகிறார்கள், வெளியில வர முடியாத அளவுக்கு.
அதுல இறங்கிட்டா அதுலயே மூழ்கிடுறாங்க.
ஏனென்றால் அந்த அளவிற்கு சமூகம் இப்ப மாறி இருக்கிறது, சமூக வலைதளத்தின் பக்கமாக அப்படியே மாறி இருக்கிறது.
ம்.
இந்த மாதிரியான கவன சிதறல்கள் ஏற்படுகின்ற பொழுது நம்ம எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டோமோ, எது நமக்கு அல்லாஹ் வழிகாட்டி எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறானோ, நேர்வழியை காட்டி இதை நீங்க செஞ்சா உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, திறந்து வச்சிருக்கிற சொர்க்கத்தின் வாசல் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது அவனுடைய அந்த அழைப்பை கேட்காமல் பாரமுகமாக என்ன செய்யறாங்க, வீண் பேச்சுக்களில் ஈடுபடுறது, தொலைபேசிகளை அதிகமாக உபயோகப்படுத்துவது, அதுபோல அங்காடிகளுக்கு சென்று கடை தெருவழிகளில் நேரத்தை செலவழிப்பது, தேவையில்லாத வீண் விளையாட்டுகள், அதிகமான சில பேர் அதிகமான தூக்கம்.
ம். ம். நேரத்தை செலவு. ம். ம். ம்.
தூக்கம் என்பது இபாதத்துன்னு சொல்லுவாங்க, இபாதத்து தான், அளவாக தூங்க வேண்டும்.
ம். ம்.
இபாதத்து செய்யக்கூடிய காலத்துல எல்லாம் தூங்கிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா கேட்டா நான் நோன்பாளின்னு சொல்லிக்கிடுவாங்க.
ம். ம்.
நான் நோன்பாளி, தாமதமாக நான் இரவு தூங்குகிறேன், அதனால காலை முழுவதும் நான் தூங்குகிறேன் என்றால் அது என்ன பலன் இருக்கிறது சொல்லுங்க.
ம். ம்.
தூங்கக்கூடிய நேரத்தை குறைத்து கொண்டு நன்மைகள் அதிகமாக செய்ய வேண்டும்.
ம்.
இதெல்லாம் நன்மையை பாழாக்கி விடக்கூடியதாக இருக்கிறது.
சரி.
அதே போல அல்லாஹ்வுடைய அந்த மன்னிப்பை கிடைக்க விடாமல் தடுக்கிறது.
ம்.
இப்படி நம்ம வீணாக்கினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறாதவன் நஷ்டவாளி என்று ரசூலுல்லாஹ் ஒரு அழகான ஹதீஸை சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி.
நம்முடைய இந்த பேச்சினுடைய சாராம்சமே அதுதான் வைத்துக் கொள்ளுங்களேன்.
ம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மிம்பரின் மீது ஏறுகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
ஒவ்வொரு படி மீது ஏறும் பொழுதும் ஒவ்வொரு தடவை ஆமீன் என்று சொல்கிறார்கள்.
ம்.
வித்தியாசமாக ரசூலுல்லாஹ் ஆமீன்னு சொல்றாங்களே அப்படின்னு சஹாபாக்கள் எல்லாம் பார்த்துவிட்டு தொழுகை முடிந்ததற்கு பிறகு கேட்கிறார்கள், யார ரசூலுல்லாஹ் நீங்க இன்னைக்கு வித்தியாசமா ஆமீன் சொல்லிக்கிட்டே ஏறுனீங்களே ஒவ்வொரு படியிலையும், என்ன காரணம்னு கேட்கும் பொழுது அப்பொழுது ரசூலுல்லாஹ் மூன்று ஆமீனுக்கும் மூன்று காரணங்கள் சொல்கிறார்கள்.
ம். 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 சரி.
ஒன்று, ரமதானுடைய மாதத்தில் யார் அடைந்து அந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய அந்த மன்னிப்பை அடையாமல் நரகம் போகிறார்களோ அவர் அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தூரமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி ஆமீன் சொல்லுங்கள் யார் ரசூலுல்லாஹ்னு சொல்லி கேட்கிறாங்க.
ம்.
அப்போ ரசூலுல்லாஹ் அதனால நான் ஆமீன் சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறமா யாரு வயதான பெற்றோர்களை பெற்று அவர்களை நோவினை செய்கிறார்களோ அவர்களுக்கும் நாசம் உண்டாகட்டும்.
ம். ம்.
அதுபோல நபியே நாயகமே, உங்கள் பெயரை மொழியப்பட்டு அதற்கு சலவாத்து சொல்லாமல் பாராமுகமாக இருக்கிறார்களே, கவன குறைவாக இருக்கிறார்களே, அவர்கள் மீதும் நாசம் உண்டாகட்டும் என்ற மூன்று தடவை ஆமீன் சொல்லி இதற்கு நீங்க ஆமீன் சொல்லுங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்றதுல சொன்னாங்க.
ம். ம். ம்.
நான் ஆமீன் சொன்னேன் அப்படிங்கும் பொழுது இதை ஏன் அவ்வளவு வலியுறுத்தி சொல்கிறார்கள் என்றால், இவ்வளவு தூரம் அல்லாஹ் தஆலா நமக்கு கொண்டு வந்து இலகுவாக நமக்கு கொடுக்கும் பொழுது அதை வாங்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் துர்பாக்கியசாலியாக மக்கள் மாறினால் அது எவ்வளவு பெரிய நஷ்டம்.
ம்.
அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல இவ்வளவு கடுமையாக சொல்லி காட்டினார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். சரி.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஹதீஸ்ல கடுமையா எச்சரிக்கிறாங்க.
ம்.
எவர் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறவில்லையோ அவர் மிகப்பெரிய நஷ்டத்திற்குரியவர் என்று எச்சரிக்கை செய்வதன் மூலம் அல்லாஹ்வுடைய சாபத்தை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை வந்துவிடும் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது.
ம். ம். சரி.
இன்னொரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அதாவது பாத்தீங்கன்னா ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நபி அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹு தாலா இந்த அடியார்களை விசேஷமாக இந்த ரமலானுடைய மாதத்திலே பார்க்கிறார்.
ம்.
அதே போன்று அல்லாஹுடைய அருளை இந்த அடியார்களின் மீது விசேஷமாக தருகிறான்.
ம்.
அல்லாஹ் அடியாருடைய பாவங்களை மன்னிக்கிறான், அடியார்களுடைய துஆக்களை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான்.
ம். சரி.
அது மட்டுமல்ல, அடியார்களை விசேஷமாக அல்லாஹ் பார்க்கிறான். மேலும் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களை பற்றி மலக்குமார்களிடம் பெருமையாக பேசுகிறான் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஅருல்லாஹ மின் அன்ஃபுசிக்கும் ஹைரா, உங்களுடைய புறத்திலிருந்து நன்மையை நீங்கள் அதிகம் காண்பிக்க வேண்டும்.
சரி. ம். ம். ம்.
எவ்வளவு நன்மைகள் இந்த மாதத்திலே செய்ய முடியுமோ அவ்வளவு நன்மைகளை செய்து இறைவனிடத்திலே உங்களுடைய நன்மையை காண்பிக்க வேண்டும்.
சரி.
ஃபைன்ன ஷகிய மன் ஹுரிம ஃபீஹி ரஹ்மத்தல்லாஹி அஸ்ஸ வஜல்ல, யார் மிகப்பெரிய நஷ்டவாளி என்றால் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து அல்லாஹுடைய அருளை பெறாதவர் மிகப்பெரிய நஷ்டவாளி என்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸ் தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
சரி.
இந்த ஹதீஸை வைத்து பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா அடியார்களை விசேஷமாக பார்க்கிறான்.
ம்.
அல்லாஹ் பார்க்கக்கூடிய மாதத்திலே அடியார்கள் இருந்து கொண்டு அந்த மாதத்தில் நன்மை செய்யாமல் பாவங்கள் செய்தால் அது எவ்வளவு பெரிய துர்பாக்கியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ம். நவுசுபில்லா.
அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், விசேஷமாக பார்க்கிறான் என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
ம். ஆமா.
அந்த மாதத்தில் நாம் எப்படி பாவங்கள் செய்ய முடியும்?
ம்.
சில மனிதர்கள் என்ன செய்கிறார்கள், இரவு நேரங்களில் தேவையில்லாத விஷயங்களை பார்க்கிறார்கள், டிவி பார்க்கிறார்கள்.
ம். ம்.
அதே போன்று தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்திருக்காமல் அவர்கள் சாதாரணமாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். சரி.
எவ்வளவு மகத்துவம் வாய்ந்த அந்த ரமலானுடைய மாதத்தின் நேரங்களை எல்லாம் கருதாமல் நன்மைகள் செய்யாமல் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். சரி.
இன்னொரு விஷயம், மிக முக்கியமான விஷயம், ரமலானுடைய மாதத்தில் அதிக நன்மையை காண்பிக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ரமலானுடைய மாதத்துல பார்த்தீங்கன்னா நோன்பு திறந்த பிறகு தராவிக்காக வேண்டி சிலர் தயாராகுவார்கள், சிலர் அலட்சியமாக இருப்பார்கள்.
ம்.
தராவீஹுடைய தொழுகைக்கு வந்தால் கை சேதப்படக்கூடிய ஒரு செய்தி என்ன என்றால், அந்த தராவீஹ் எப்பொழுது சீக்கிரம் முடியும் என்ற சிந்தனையிலே அந்த தொழுகையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள்.
ம். ம்.
எப்படி அந்த தொழுகையிலே ஒரு நன்மை என்பது அவருக்கு கிடைக்கும்.
ம்.
ஒரு இருபது ரக்கா தொழக்கூடிய அந்த மனநிலைகள் இன்றைய காலத்திலே குறைந்து விட்டது.
ஆமா.
குர்ஆனை முழுமையாக ஓதி தொழுகை நடத்தக்கூடிய சில பள்ளிவாசல்கள் இருக்கிறது.
ம்.
அங்கே குர்ஆனை மனப்பாடமாக அந்த ஹாஃபிஸ் அழகிய தொனியிலே ஓதினால் கூட ஏன் வேகமாக ஓதி தொழுகையை சீக்கிரம் முடிக்காமல் தாமதம் செய்கிறீர்கள் என்று கேட்கக்கூடிய நிலையிலே மனிதர்கள் வந்துவிட்டார்கள்.
நவுசுபில்லா.
இதெல்லாம் மனிதர்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதாவது ரமலானுடைய மாதத்தை நஷ்டமான ஒரு மாதமாக நாம் கழித்துவிடக் கூடாது. இந்த ரமலானுடைய மாதத்திலே ஒருவர் ஃபர்லான கடமைகளை செய்யும் பொழுது எழுபது ஃபர்லுகளை நிறைவேற்றி நன்மைகளை அல்லாஹ் தருகிறான்.
சரி.
ஒரு சுன்னத்தான ஒரு நன்மையை செய்யும் பொழுது ஃபர்துடைய நன்மையை தருவதாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள்.
ஆ.
அல்லாஹ் அவ்வளவு நன்மைகளை தருகிறான்.
ம்.
இப்படிப்பட்ட நன்மைகள் தரக்கூடிய மாதத்தில் நாம் நோன்பு வைத்து தராவிஹ் தொழுது அதிகமான நன்மைகளில் ஈடுபட வேண்டும். குர்ஆன் ஓதுவதில் ஈடுபட வேண்டும், திக்ருகள் செய்வதில் ஈடுபட வேண்டும். நாம் ஈடுபட்டால் நம்முடைய சந்ததியிலும் ஈடுபடுவார்கள்.
நிச்சயமா
நாமும் நம்முடைய சந்ததிகளும் நல்ல முறையில் செய்வதற்கு முயற்சி செய்து நஷ்டமடைந்த சமுதாயமாக இல்லாமல் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ். சரிங்க உஸ்தாத், மிகவும் சிறப்பான முறையில் நஷ்டத்தில் மனிதன் என்ற தலைப்பின் கீழ் ரமதானை அடைந்தும் யார் வந்து பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளவில்லையோ அல்லது ரமதானுடைய அந்த முழுமையான ஒரு அருளை பெறவில்லையோ அவர்கள் நஷ்டவாளிகள் அப்படின்ற தலைப்பின் கீழ் அருமையான பல விஷயங்களை நேர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
அருள்.
ஜஸாக்கல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லது அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, இன்றைய சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் நஷ்டத்தில் மனிதன் என்ற தலைப்பின் கீழ் அருமையான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர்கள் மௌலானா அல் ஹஃபீஸ் உஸ்தாத் டாக்டர் சயீத் இப்ராஹிம் அல் புகாரி அவர்கள் மற்றும் மௌலானா அல் ஹஃபீஸ் உஸ்தாத் முகமது முபாரக் ரஷாதி அவர்கள். நாம் செவியேற்ற அனைத்து விஷயங்களையும் சீர்தூக்கி பார்த்து நாமும் ரமதானை அடைந்திருக்கிறோம், முழுமையான நன்மையை பெற்று நஷ்டவாளிகள் பட்டியலில் சேராம பாக்கியவான்களாக, ரமதானை அடைந்து பாக்கியவான்களாக திகழக்கூடிய அந்த அந்தஸ்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தயாரிப்பு அப்துல் கனி.
بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இவ்வருட ரமலானின் ஃபரதான நோன்பை அதாவாக நாளை நோற்க அல்லாஹுக்காக நியத்து செய்கிறேன்.